புலவர் திருநாவுக்கரசு ஐயா அவர்கள். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
திருக்குறள்
திருக்குறள் அப்புறம் பேசுகிறேன் சார்.
ஜோதிநாதன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்.
திருநாவுக்கரசு வாங்க ஐயா. நான் வாங்க பாடம். நீங்கள் ஐயாவுடைய மாணவர்கள் தான்.
செங்குத்துவேலுக்கு தண்ணி கொடுங்க.
நான் என்னுடைய பணியாற்றிய ஆசிரியர்.
உங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கம் வரும். தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 379ஆம் ஆண்டு 9ஆம் திங்கள் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற ஐயா பொன்முடியார் அவர்களே, செயலர், பொருளர் மற்றும் முன்னிலை வகிப்போர், கலந்து கொண்டுள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம்.
சரி.
அமுதே வழிகாட்டு ஐயாவுடைய அருமையான இந்த நூலை பற்றி என்னுடைய கருத்துக்களை கூற விளைகின்றேன். சென்னையில் உள்ள ஓர் அறக்கட்டளை சார்பில் ஐயா அவர்களுடைய நூலுக்கு 10,000 ரூபாய் பரிசு கிடைத்த செய்தி அறிந்து அவரோடு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கின்ற பொழுது நானே விரும்பி கேட்டேன். ஐயா அவர்கள் சொன்னார்கள், என்னை பற்றி வேண்டாம், நான் சொன்னேன், உங்களை பற்றியோ உங்களை பற்றினால் தமிழும் வரும், தமிழை பற்றி பேசினால் நீங்களும் வருவீர்கள். எனவே உங்களுடைய நூலை பற்றி சில கருத்துக்களை கூற நான் விளைகின்றேன் என்று கேட்டபொழுது அன்போடு அவர் இசைவு தந்தார். இந்த நூலை பற்றி பலர் தங்களுடைய கருத்துக்களை ஏற்கனவே ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த நிலையில நானும் என்னுடைய கருத்துக்களை கூற விரும்புகின்றேன். ஒரு நூலினுடைய சிறப்பு, சிறந்த நூல் என்பது உலகத்தினுடைய சிறந்த ஆன்மா என்று சொல்லுவார்கள். அந்த நூலினுடைய பயன் அளவிடற்கரியது. அந்த கருத்திற்கு ஏற்ப ஐயா அவர்கள் தன்னுடைய நூலை படித்துள்ளார்கள். எழுத்தோடு ஐந்து இலக்கணமும் தோய்ந்து பழுத்த புலமையுடைய ஐயா அவர்களுடைய இந்த நூலினுடைய பல்வேறு கருத்துக்கள் மிகுதியாக பெய்துள்ளார் ஐயா அவர்கள். 35 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற இந்த நம்முடைய பேரவை இரண்டு சிறப்புகளை பெற்றுள்ளது. முதல் சிறப்பு, இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஒரு சிறப்பு, வெண்பா விருந்து என்ற ஒரு அருமையான நூலினை நம்முடைய கழகம் வெளியிட்டுள்ளது. தான் பெற்ற செல்வம் பெருக இவ்வையகம், தான் பெற்ற கவி இன்பம் இங்கு வருகின்ற அனைவரும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஐயா அவர்கள் தொடங்கினார்கள். மாதந்தோறும் வெண்பா ஈற்றடி கொடுத்து விரும்புகின்றவர்கள் கவிதை படைக்கலாம் என்று அவர்கள் கூறினார்கள்.
இந்த தலைப்பு
அதற்கேற்ப 400 வெண்பாக்களை கொண்ட ஒரு நூல் வெண்பா விருந்து சென்ற திங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதிலே
வள்ளுவமே வாழ்வின் விளக்கு.
இந்த நூலில் ஏன் சொன்ன கருத்துக்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? அரைக்க அரைக்க சந்தனம் மனம் தருவது போல பல்வேறு கருத்துக்கள் இந்த நூலிலே இடம்பெற்றுள்ளன. நான் என்னுடைய நோக்கம் 59 பாடல்களை கொண்டுள்ள இந்த நூலில் இரண்டு தலைப்புகளை மட்டுமே என்னுடைய கருத்து உரைக்க நான் விரும்புகின்றேன். உனக்கொன்று சொல்வேன். ஐயா அவருடைய நூலினை முதலில் இந்த கவிதையை படித்து பின்னர் என்னுடைய கருத்துக்களை கூற விளைகின்றேன். வரலாற்றில் ஏற்கனவே செய்த நமக்கு தெரிந்த செய்திகள் தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். காரணம், இதனுடைய சிறப்பு கருதி. வரலாற்றின் ஒளிபடைத்த காலங்கள் உன்னுடையவையாக இருக்கலாம். நிகழ்கால புத்துலக நாடகத்தில் நீ யார்? கலைத்தலைவனா காவல்காரனா என்ற தலைப்பிலே ஐயா அவர்கள் முன்னுரை கொடுத்து இந்த கவிதையை படைக்கின்றார். இமிழ் கடலுக்குள் இமயம் இருக்கையில், இமிழ் கடலுக்குள் இமயம் இருக்கையில் பஃறுளி ஆற்றில் படகு விட்டவன் நீ, தமிழனை குறித்து சொல்லுகின்றார். மண்பதை மாந்தர் மாடு மேய்க்கையில் தென்மதுரை கண் தமிழ் ஆய்ந்தவன் நீ. உலகம் மடமையில் ஊறி கிடக்கையில் பலகலை தேர்ந்து பா தொடுத்தவன் நீ. குபேர நாடெல்லாம் குப்புற கிடக்கையில் கபாடபுரத்தில் கலை வளர்த்தவன் நீ. அந்த பழைய நினைவுகள் பழம் பெருமைகளை எல்லாம் தன்னுடைய கவிதையிலே ஐயா அவர்கள் சொல்லுகின்றார். தொன்மையும் நுண்மையும் வன்மையும் உண்மையும் வன்மையும் படைத்தவர் வழி வந்தவன் நீ.
தனக்கென்று வாழா தமிழன் நீ, இளைஞன் நீ, உனக்கொன்று சொல்வேன் உன்னிப்பாய் கேள் என்று முன்னுரையாக சொல்லிவிட்டு தன்னுடைய கருத்துக்களை பின்னர் சொல்லுகின்றார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் பழுதல என்று வகுத்தவனும் நீ. மேல் நோக்கி எரிந்து விளக்குகள் ஒளிர்ந்த காலம் இன்று கடந்து போய்விட்டது. அறிவியல் கருத்துக்களை சொல்ல வருகின்றார் ஐயா அவர்கள். மேல் நோக்கி எரிந்த விளக்குகள் எல்லாம் இன்று கடந்து போய்விட்டது. தலைகீழாக விளக்குகள் எரியும் நிலையில் வாழ்கிறோம், நினைவில் கொள்வாய். தமிழ் மக்களுக்கு சொல்லுகின்றார். பாட்டன் உழுத புன்செயில் இன்று டிராக்டர் உழுவதை தடுக்க முடியுமா? அறிவியல் வளர்ச்சி. பாட்டன் உழுத புன்மையில் இன்று புன்செயில் இன்று டிராக்டர் உழுவதை தடுக்க முடியுமா? கழிந்து போன கால பெருமையில், கழிந்து போன கால பெருமையில் இழந்து விடாதே இன்றைய பொழுதை.
மஞ்சள்ல தண்ணி
கடந்த காலத்தை நினைத்து நீ அந்த காலத்திலேயே இராதே, இது தற்காலத்துக்கு வா, மாறி வருகின்ற அந்த உலகத்தை புரிந்து கொள், காலத்திற்கேற்ப நடந்து கொள் என்று ஐயா அவர்கள் சொல்லுகின்றார்.
மஞ்சள்ல
பந்தய களத்தில் அறிவியல் குதிரைகள், அந்த அறிவியலை செம்மாந்து ஓடுகின்ற குதிரைக்கு உருவப்படுத்துகின்றார். பந்தய களத்தில் அறிவியல் குதிரைகள் பாயும் போட்டியில் நீயும் கலந்து கொள்வாய். பந்தய களத்தில் அறிவியல் குதிரைகள், இந்த மாறி வருகின்ற அந்த புத்துலகம், அந்த அறிவியல் வளர்ச்சியில் நீயும் பங்கு கொள். வேண்டாம் என்று விலகி நீ சென்றால், வேண்டாம் என்று நீ விலகி நீ சென்றால் வேண்டாம் இவனென உன்னை விலக்கும். இயற்பியல், வேதியியல், உயிரியல், வானியல், பயிரியல், பொறியியல், கணக்கியல், கணினி, அறிவியலுடைய நுட்பங்களை எல்லாம் ஐயா அவர்கள் சொல்லுகின்றார். அனைத்திலும் தேர்ச்சி கொள், எல்லாவற்றிலும் தேர்ச்சி கொள், முதன்மை கொள், முனைப்புடன் ஆய்வு செய், வினைத்திறன் இருந்தால் வெற்றிகள் குவியும். உயிர்களில் மனிதனே உயர்ந்தவன் என்றால் மனிதரில் தமிழன் நீ மாண்புடையோனே. உயிர்களில் மனிதனே உயர்ந்தவன் என்றால் மனிதரில் தமிழன் நீ மாண்புடையோனே என்று கவிதையிலே ஐயா அவர்கள் சொல்லுகிறார். என்னுடைய கருத்துக்களாக சிலவற்றை நான் கூற விரும்புகின்றேன். ஐயா அவர்கள் முதல் கவிதை இனி வீழ்ச்சியில்லை என்று குயில் இதழிலே தொடங்கிய அந்த தமிழ் கவிதை பணியானது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்று தொடங்கிய அந்த பெயர் தன்னுடைய பெயரை பொன்முடியார் என்று மாற்றிக்கொண்டு அந்த பெயரிலேயே இன்றளவும் விளங்குகின்றார்.
இந்த நூலில் பல்வேறு தலைப்புகளில் ஆசிரியர் சொல்லுகின்றார். கருத்து செறிவு, கற்பனை வளம், கவிதை அழகு, பொதுமை கருத்துக்கள் என பல்வேறு நயங்களை கொண்டு விளங்குகிறது. நெஞ்சில் நிறைந்திருக்கும் நிகழ்வுகளின் தொகுப்பாக, நெஞ்சில் நிறைந்திருக்கும் நிகழ்வுகளின் தொகுப்பாக கொஞ்சம் மொழியாலே கூறுவது நற்கவிதை என்ற பாங்கிற்கு ஏற்ப ஐயா அவர்கள் தன்னுடைய இந்த நூலினை படைத்துள்ளார். இந்த தலைப்பிலே பண்டை தமிழரின் பெருமைகளை பாங்கினை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற நன்னூலாருடைய கருத்தை அடிக்கோடிட்டு அறிவியலின் அற்புதங்கள் பழம்பெருமை பேசி இன்றைய பொழுதை வீணாக்காதே காலத்தின் அருமை கால மனிதன் பற்றி ஐயா அவர்கள் அற்புதமாக கூறுகின்றார். ஆதி மனிதன் தமிழன்தான், அவன் மொழிந்ததும் செந்தமிழ் தேன், மூதறிஞர் ஒழுக்க நெறிகள் முதலில் கண்டதும் தமிழன்தான். ஆதி மனிதன் தமிழன்தான், அவன் மொழிந்ததும் செந்தமிழ் தேன், மூதறிஞர் ஒழுக்க நெறிகள் முதலில் கண்டதும் தமிழன்தான். பாவேந்தர் பாரதிதாசனுடைய படைப்பு இது. இன்று இதிலே அவர்கள் இன்று நான் ஒன்று சொல்வேன் என்று சொல்லுகின்ற பொழுது வருங்கால சமுதாயத்தை வகைப்படுத்துகின்ற வகையிலே சொல்லுகின்றார். இன்று குழந்தைகள் நீங்கள் எனினும் இனி இந்த நாட்டினை ஆள பிறந்தீர், குன்றினை போர் உடல் வன்மை வேண்டும், கொடுமைகள் தீர்க்க போர் ஆடுதல் வேண்டும் என்ற பைந்தமிழ் புலவன் பாவேந்தருடைய கருத்தை அடிப்படையாக கொண்டு இவர் நூலை ஆக்கியுள்ளார். மேலும் பாரதியாருடைய பாடலையும் தன்னுடைய நூலிலே சொல்லுகின்றார் அறிவியல் அற்புதத்தின் வாயிலாக. காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்குவோம். அறிவியலுடைய அற்புதங்கள். மந்திரம் கற்போம், வினை தந்திரம் கற்போம், வானை அளப்போம், மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தை இயல்கண்டு தெளிவோம். பந்தய களத்தில் அறிவியல் குதிரைகள் பாயும் போட்டியில் நீயும் கலந்து கொள் என்று அறிவியல் அற்புதத்தை அழகாக சொல்லுகின்றார். அனைத்திலும் தேர்ச்சி கொள், முனைப்புடன் ஆய்வு செய், வினைத்திறன் இருந்தால் வெற்றியும் கிடைக்கும். அனைத்திலும் தேர்ச்சி கொள், முனைப்புடன் ஆய்வு செய், வினைத்திறன் இருந்தால் வெற்றிகள் குவியும். இந்த வினைத்திறன் என்று சொல்லுகின்ற பொழுது திருவள்ளுவர் கூறுகின்ற அந்த வினை தூய்மை, வினை செயல் வகை, வினை திட்பம் ஆகிய மூன்று அதிகாரங்களையும் உள்ளடக்கியதாக இந்த ஒரு சொல்லிலே ஐயா அவர்கள் படைத்துள்ளார்கள். மேலும் உயிர்களில் மனிதனே உயர்ந்தவன் என்றால் மனிதரின் தமிழன் நீ மாண்புடையோனே. கடைசியாக முடிக்கின்றார். எங்கும் பாரடா இப்புவி மக்களை, எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உனது மானிட பரப்பை, மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். அந்த பழைய வரலாற்றை நினைவு கூறுகின்றார். நம்முடைய வரலாற்றை மறந்த காரணத்தினாலே பல்வேறு பின்னணியிலே சென்று விடுகிறது. அதனால்தான் வரலாற்றை மறக்காதீர்கள், பழம்பெருமையை பேசுங்கள் என்ற வகையிலே அவர் சொல்லுகின்றார். எங்கும் பாரடா இப்புவி மக்களை, பாரடா உனது மானிட பரப்பை, மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவிசை அகண்டமாக்கு, மானிட சுமுத்திரம் நான் என்று கூவு என்ற பாவேந்தரின் கருத்துக்களை நினைக்க நினைக்க நெஞ்சம் மகிழ்கின்றது என்ற அளவிலே இந்த முதல் தலைப்பு நான் ஒன்று சொல்வேன் என்று முதல் தலைப்பிலே கூறுகின்றார். அடுத்தது அண்ணாவினுடைய அருமையான வழி. பேரறிஞர் அண்ணா பற்றிய ஒரு அற்புதமான கவிதை. முன்னுரையாக சொல்லுகின்றார். தமிழ்நாட்டு வரலாற்றில் திருப்பம் ஏற்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா. உலகை அழைத்து தமிழுக்கு விழா எடுத்தவர். தாய் மண்ணுக்கு தமிழ்நாடு என பெயர் மீட்டவர். துணிச்சலாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தியவர். சனாதனவாதிகளையும் தமிழ் பகைவர்களையும் புறங்கண்டு தமிழாட்சி நடத்தியவர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை. காலம் அவரை இரக்கமின்றி அழித்துக் கொண்டது தமிழுக்கும் தமிழருக்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. தாராபுரம், இது அந்த தாராபுரத்தில் நடந்த நிகழ்ச்சிகளே, பட்டிமன்ற நிகழ்ச்சிகளே பாடிய ஒரு அற்புதமான அருமையான கவிதை இது. பேரறிஞர் அண்ணா பெருமை உலகறியும், ஆறதிகம் பாடினும் அடங்காமல் மீதிவிடும். பேரறிஞர் அண்ணாவின் பெருமையை பின்வருமாறு ஐயா அவர்கள் கூறுகின்றார். ஏ தாழ்ந்த தமிழகமே, ஏன் தாழ்ந்தாய் தமிழகமே, நீ தாழ்ந்த விதம் இதுதான், விழித்துக்கொள் நிமிர்ந்து நில். ஏ தாழ்ந்த தமிழகமே, ஏன் தாழ்ந்தாய் தமிழகமே, நீ தாழ்ந்த விதம் இதுதான், விழித்துக்கொள் நிமிர்ந்து நில் என்றுரைத்தார் அண்ணா. எழுந்தார் இளந்தமிழர். தென்றல் போல் அவர் பேச்சில் சீரும் புயல் இருக்கும். தென்றல் அவர் பேச்சு சீரும் புயலும் இருக்கும். தேனருவி சொற்பொழிவால் செங்கரும்பு கட்டுரையால் தானே எழுந்து பொங்கும் தமிழான நாடகத்தால், கண்ணல் சிறுகதையால் கருத்து துணுக்குகளால் அன்பால் கிழமைதோறும் 5-6 பக்கங்கள் தம்பிக்கு எழுதும் தரமான நன்மடலால். திராவிட நாடு இதழ் வார இதழிலே அற்புதமான தம்பிக்கு எழுதிய அந்த மடல்கள் வரலாற்றில் சான்றுகளாக இன்றும் இருக்கின்றன. திராவிட நாடு இதழில் தம்பிக்கு படைத்த கடிதங்கள்.
ஈரோட்டு பாசறையில் எடுத்து வந்த போர்வாளை கூராக்கி பகை வெல்லும் கொள்கை புதினத்தால் ஆரிய மாய எனும் ஆய்வு பெருநூலால் போர் முழக்கம் போலும் புதிய திரை கொண்டார். அண்ணன் படைத்த அழகு புதுமையெல்லாம் எண்ணி தொலையாவே, எழுத்தில் அடங்காவே. தமிழகத்து பூந்தோப்பில் தனிக்குயிலாய் பாட்டிசைத்த அமிழ்தான தென்புதவை அழகு கவிதை புயலாம். பாரதிதாசன் எனும் பன்னார் தமிழ்கவியை கோரைதர கவிபாடும் புரட்சி கவியாக்கி பாரதிதாசனுக்கு பொற்கிழி வழங்கிய அந்த நிகழ்வை சொல்லுகின்றார் ஐயா அவர்கள். பாரதிதாசன் என்னும் பன்னார் கவிதை கோரைதர கவிபாடும் புரட்சி கவியாக்கி பொன்முடிப்பும் போல்முடிப்பும் பூமடிப்பும் தந்தவர் யார்? மண்முடிந்து போனாலும் மறவா புதுமை இது. கலைஞர்களை ஆதரிக்கும் கவிஞர் கலைஞர் இவர். புதிய நெறி புலவர்களை போற்றும் புரவலரும் அவரன்றோ? காட்டு வெளிகளிலே கத்துளியில் பட்டறையில் மாட்டைப் போல் பொழுதுக்கும் பாடுபட்டு களைப்போடு வீட்டுக்கு திரும்பும் நம் பாட்டாளி தோழனுக்கு தோட்டம் மதுக்கடையில் நுழையாது இருப்பானோ? அடுப்புக்கு அரிசி இல்லை. காலன் தள்ளாடுகிறான். குடித்து பழகிவிட்டால் கூலியிலே மிச்சம் என்ன? அடகு கடைகளிலே அண்டாவும் குண்டாவும் மாற்று புடவைக்கும் வழி தெரியா மனையாட்டி கூட்டுக்குள் காத்திருக்கும் குழந்தைகளின் நிலை என்ன? குடிகெடுக்கும் குடிப்பழக்கம் கொடிது, மிக கொடிது. நாட்டு விடுதலைக்கு போராடும் காந்தி மகான் தீண்டாமையும் குடியும் தீமை என்றார். ஆனாலும் விடுதலைக்கு பின்னும் வேதனைகள் தீரவில்லை. காந்தி வழி போற்றும் கருத்துடைய அண்ணன் அவர் ஓய்ந்து விடமாட்டார். ஒருபடிக்கு மேலே போய் தேடுகிற பிற மாநிலங்கள் தெருவெல்லாம் மது ஓடை ஓடவே விட்டாலும் தமிழகத்தில் அனுமதியே. கோடி வருமானம் குவிந்தாலும் மதுக்கடையை மூடி வைப்பேன், ஏழைகளின் முகச்சிரிப்பே வேண்டும் என்றார். அதனால் ஏழை சிரித்ததுண்டு, எழுந்திருந்து நின்றதுண்டு, மோழை நிலை கடந்து முன்னேற்றம் கண்டதுண்டு, கூழுக்கு அழுந்த நிலை கும்பிட்டு நின்ற நிலை, பாலுக்கு நீரழித்து பதைத்த நிலை தீர்ந்ததுண்டு, தனக்கென்றோர் வீடுண்டு, சரி நிகர்த்த வாழ்வுண்டு, இனப்பெருமை மானம் உண்டு, இன்பம் மிக உண்டு. வாராது போர் வந்த மாமணியை அண்ணாவை தீராத நோய் வந்து நாடெல்லாம் தேம்பியழ ஓராமல் காலன் உடன் கொண்டு சென்றானே, பாராண்ட தென்தமிழ்தாய் கதறி துடிக்கின்றார். வாழ்நாள் ஒவ்வொன்றும் வண்டமிழ்க்கே வாழ்ந்த மகன், வாழ்ந்த நாள் ஒவ்வொன்றும் வண்டமிழ்க்கே வாழ்ந்த மகன், வீழ்ந்து படுக்கையிலே மெலிந்து கிடக்கையிலும் சூழ்ந்திருந்த தம்பியருக்கு தொடர்கவிதை சொன்ன மகன், வாழ்ந்த மகன் இன்றில்லை, வழிபார்த்து பின்தொடர்வோம், நாம் அனைவரும் வழிபார்த்து பின்தொடர்வோம் என்று இந்த கவிதையை ஐயா அவர்கள் நிறைவு செய்கின்றார். இனி என்னுடைய கருத்துக்களாக சிலவற்றை கூறி காலத்தின் அருமை கருதி சுருக்கமாக முடிக்க விளைகின்றேன்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக 2 ஆண்டுகள் மட்டுமே தன்னுடைய பதவியில் இருந்தார். காலம் அவரை பறித்து கொண்டு சென்று விட்டது. அவருடைய ஆட்சி காலத்தில் நிலையான 2 அற்புதமான சட்டங்களை கொண்டு வந்தார். சென்னை மாகாணம் என்றிருந்த அந்த பெயர் மாற்றம் தமிழ்நாடு என்ற பெயரை மாற்றிய பெருமை பேரறிஞர் அண்ணா அவர்களையே சாரும். தாய் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று 78 நாட்கள் உண்ணாவிருந்த சங்கரலிங்க நாடார் அவர்களை தன்னுடைய உள்ளத்தில் முழுமையாக நினைவு கொண்டு தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே முதல் சட்டமாக சென்னை மாகாணம் என்ற இருந்த பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றுவதற்கு வித்திட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்றால் அது மிகையல்ல. அடுத்தது பல்வேறு சட்டங்களை அவர் கொண்டு வந்தாலும் அடுத்தது ஒன்று சுயமரியாதை திருமணம். காதலர் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்ப திருமணம் என்ற வாக்கிற்கு ஏற்ப சுயமரியாதை திருமணத்தை தன்னுடைய ஆட்சி காலத்திலே அண்ணவர்கள் கொண்டு வந்தார்கள். 2 சட்டங்கள், பல்வேறு சட்டங்கள் இருந்தாலும் இந்த 2 சட்டங்கள் அவருடைய பெருமைக்கு சான்று பகர்கின்றன. இந்த அளவிலே என்னுடைய கருத்தை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். மேலும் இந்த அருமையான வாய்ப்பினை கொடுத்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய முழுமையான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தண்டமிழால் வாழ்த்திடுவோம் வா, தண்டமிழால் வாழ்த்திடுவோம் வா, அன்னை தமிழ் காக்க அன்றாடம் பா இயற்றும், அன்னை தமிழ் காக்க அன்றாடம் பாவியற்றும் பொன் போன்ற புலவர் பொன்முடியார். அன்னை தமிழ் காக்க அன்றாடம் பாவியற்றும் பொன் போன்ற புலவர் பொன்முடியார். கண்ணல் தமிழ்கவிதை சாற்றுகின்ற பெரியாரை, கண்ணல் தமிழ்கவிதை சாற்றுகின்ற பெரியாரை தண்டமிழால் வாழ்த்திடுவோம் வா. அன்னை தமிழ் காக்க அன்றாடம் பாவியற்றும் பொன் போன்றவர் புலவர் பொன்முடியார். கண்ணல் தமிழ்கவிதை சாற்றுகின்ற பெரியாரை தண்டமிழால் வாழ்த்திடுவோம் வா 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 என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.